பாருங்களேன், எங்கள் அம்மா எப்படி ஷக்கீலா மாதிரி படுத்திருக்கா, குளிக்கிறதுக்கு தயாராகி படுத்திருக்கேன். இங்கே பாருங்களேன், நான் எங்கள் வீட்டில் தோட்டத்துக்கு போனேன்னா அங்கே வந்து ஒரு மஞ்சள் கிழங்கு செடி வளைஞ்சிருந்தது. அதாவது படுத்துக்கிச்சு, குரங்கு இடம் அதான் பண்ணிடுச்சு, இறங்கி உக்காந்து, அதனால் படுத்துருச்சு செடி. இப்போ நான் இந்த மாதிரி படுத்த செடி கீழே விட்டோம்னா அழுகிடும். சரி, நான் என்ன தை போய் மாசி பங்குனியில் பிடுங்கினா நல்லா கிழங்கு முத்துன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் கிழங்கு நல்லா சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் முத்தணும் ஃப்ரெண்ட்ஸ் கிழங்கு. இது இங்கே பாருங்கள், கிழங்குலாம் நிறையா இருக்குது. ஆனால் வந்து இன்னும் வந்து முத்தணும் கிழங்கு நல்லா அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, மஞ்சளாக திக்கு மஞ்சளாக வரணும் கிழங்கு. கொஞ்சம் கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது. ஆனால் குரங்கு எல்லாத்தையும் இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் இதாக அந்த பாருங்கள், த பழுத்து போச்சு கீரையெல்லாம். அதனால் இன்றைக்கி கருநாள். சரி, என்ன செய்யுது, குரங்கு இது பண்ணதுக்கப்புறம் என்ன செய்யுதுன்னு பிடுங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சுத்தம் பண்ண போகிறேன் இப்போ தான் அருவமனையை வச்சு சுத்தம் பண்ணிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து செடியை பூரா அரிஞ்சு, ஏன்னா தோட்டத்தில் கொண்டு எரு குழியில் கொட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், அந்த கிழங்க சூப்பராக இருக்குது. கிழங்கு பெருசாக இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் முத்தணும், இன்னும் ஒரு மாதம் முத்தணும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா அடர்த்தியாக இருக்குது கிழங்கு, ஒரு ஒரு கிழங்கு.
பங்குனி மாதம் எடுத்துனா
ஆமாம், அதான் குரங்கு விடலம்மா, என்ன செய்ய சொல்கிற?
ஆஹா நீங்க
ம் பாருங்க, நல்லா குரங்கெல்லாம் இப்போ ஜா நல்லா பெருசாக இருக்குது. அஞ்சு அங்கலம் இருக்குது ஒரு கிழங்கு. ஆனால் வந்து குரங்கு விடல ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லை.
ஒரு மாதம் விட்டுருந்தா இது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிழங்கு தான் பெருசாக இருந்துச்சு. ஒரு கிழங்கு தே பாருங்க, குட்டி ஒரு செடியில் இவ்வளோதான். இன்னும் கலர் வரணும். பிஞ்சி குரங்கு பிடுங்கினதால இப்போ இந்த வேலையாக போச்சு. பக்கத்தில் அந்த மாமரம்னாலும் இருந்துச்சு, என் மகசூல் பூரா போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். சரி, கிடைச்ச வரைக்கும் லாபம், கடவுள் கொடுத்தாருன்னு நினச்சிக்குவோம். உழைச்ச உழைப்புக்கு இது ஒரு லாபம். எல்லாருமே இது போல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைம்மா, நேற்று அப்படியே கொத்து கொத்தாக இருந்துச்சு, கனமாக தெரிஞ்சுது. உடச்சா இவ்வளோ தான் வரும். கிழங்குலாம் நல்லா பெருசுமா. இது வரைக்கும் வச்ச கிழங்குல இவ்வளோ இவ்வளோ பெரிய கிழங்கு பெரு, ஒரு கை பெருசுக்கு மேலே இருக்குமா. நல்லா பெ எல்லாமே நல்லா பெருசாக இருக்குது. இன்னும் ஒரு மாதம் போயிருந்ததுன்னா இது அப்படியே சிவப்பு கலராக இருக்கும் முத்தி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அந்த மஞ்சள் கிழங்கெல்லாம் வந்து லைட்டாக ஒரு தண்ணியில், கொதி தண்ணியில் அப்படியே போட்டு ஒரு கொதி விட்டு அவிச்சி எடுத்து காய வச்சு வச்சிட்டோம்னா புழுக்கவே புழுக்காது மஞ்சள். பச்சை கிழங்கெல்லாம் அப்படி வச்சா தான் புழுக்காது. இதே பாருங்க, இது வந்து நேற்று வீட்டில் எடுத்த சேப்பங்கிழங்கு. ஒரே ரெண்டே செடி தான் இருந்துச்சு. இது ஒரு செடி, இது இது ஒரு செடி, ரெண்டே செடி தான். இந்த செடி வீணாக போயிடுச்சு. இதே பாருங்க, கிழங்கு அழுகிடுச்சு. எடுத்து அரிஞ்சு வெட்டிட்டேன் பாருங்கள். ஒரு மூணு கிழங்கு அழுகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், நாள் பட்டுச்சு. நான் குரங்காதம் தான். இந்த பாருங்க, இதெல்லாம் அழுவி அதெல்லாம் அறுத்து கடாசிட்டேன். இது சேப்பங்கிழங்கு ஒரு நாளைக்கு எங்களுக்கு சாம்பாருக்கு ஆகும்ன்ட்டு எடுத்து வச்சுருக்கோம். பாருங்க, மஞ்சளை வந்து வாணலில் வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். சும்மா ஒரு கொதி தான், அப்படியே ஒரு ஒரு கிண்டு கிழங்கு பிறண்டு.
நல்லா ஒரு கொதி கொதிச்சுதுன்னா போதும். வேகணுன்றது இல்லை, ஆனால் இது வந்து இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் இந்த மஞ்சள் புழுகு வராது, உங்களுக்கு வண்டு வந்துடும். இல்லாட்டி மஞ்சள் நீங்கள் சாதாரணமாக நம்ம குளிக்கிற மஞ்சள் போட்டு வச்சிங்கன்னா வண்டு வருது தெரியுங்களா? இப்போ இந்தமாரி இதில் வந்து இதை அவிச்சிட்டு இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு நூல் விளக்கெண்ணெய் அப்படியே கையில் தொட்டுக்கிட்டு அந்த கிழங்குல அப்படியே தடவி வச்சிட்டோம்னா புழுக்காதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த குண்டு மஞ்சள் முகத்துக்கு பூசுவோம் பார்த்தீங்களா, அது சரியாக பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து விளக்கெண்ணெயில் கொஞ்சமாக விளக்கெண்ணெயை ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு அதை ஊற வச்சிட்டிங்கன்னா அப்புறம் எடுத்து திரும்பி உணர வச்சுட்டு முகத்துக்கு தேய்ச்சிங்கன்னா நல்லா பிடிக்கும். நெய்யாக நுர அடிக்கணும், அவ்வளோதான் கொதிக்கிறது. எல்லா இடமும் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, அவ்வளோதான். இதை எடுத்து துடைச்சிட்டு காய வைக்கிற வேலை தான். இந்த ஆவி போதும், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அது வந்துச்சுலையே மஞ்சள். மஞ்சளை லைட்டாக அவிச்சிட்டு இப்படி ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு அருவாமனையில் அப்படி இப்படி கிழிச்சி வச்சோம்னா பத்து நாள், ஏன்னா முழுசாக இருந்துச்சுன்னா ஒரு மாதம் இருந்தாலும் காயாது கிழங்கு. அப்படியே ஒரு மாதிரி வதுக்கு வதுக்குன்னு போய் காயவே காயாது சீக்கிரமே உருட்டையாக இருந்தால். அதனால் இப்படி ரெண்டு ரெண்டாக எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு வச்சிட்டோம்னா இன்னும் பெருசாக இருந்துச்சுன்னா கிழங்கு நாலாக கிழிப்பேன், விரல் விரலாக இருக்கும் கஸ்தூரி மஞ்சள் போல். இதை காய வச்சோம்னா அஞ்சே அஞ்சு நாளில் காஞ்சிரும். ஒரு மாதம் ஆனாலும் காயாது உருட்டையாக இருந்தால். இது சீக்கிரம் காஞ்சிரும். இப்படி அரிஞ்சு வச்சு காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா வன் மஞ்சள் சூப்பராக இருக்கும், வண்டு பிடிக்காது, அருமையாக இருக்கும். ஒரு வருஷம் கூட அப்படியே நல்லாயிருக்கும்.